ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி அருகே பெரியபட்டினம் தர்காவில் மத நல்லிணக்க சந்தனக்கூடு திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. பெரியபட்டினத்தில் மகான் செய்து அலி ஒலியுல்லா தர்காவின் நூற்று இருபத்தி மூன்றாம் ஆண்டு மத நல்லிணக்க சந்தனக்கூடு திருவிழா ஜூன் இருபத்தி நான்காம் தேதி நடைபெறுகிறது. இதையொட்டி ஜமால் பள்ளிவாசலிலிருந்து குதிரை மற்றும் ஒட்டகம் அணிவகுத்து செல்ல மேளதாளத்துடன் பிறைக்கொடி ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. பின்னர் தர்காவில் உள்ள கொடிமரத்தில் ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் தலைமையில் பிறைக்கொடி ஏற்றப்பட்டது. இந்த நிகழ்வில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.